அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து HealYourHeart EECP treatment வீடியோவில் வந்து ஒரு முக்கியமான ஒரு கருத்தை பற்றி பேச போகிறோம். அதாவது தவறான அறிவுரைகள். ஸோ 3 தவறான அறிவுரைகள் உங்கள் இதய டாக்டர் வந்து உங்களுக்கு கொடுக்கக்கூடியவை. இதை பற்றி நீங்கள் கொஞ்சம் நல்லா தெரிஞ்சுக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா இதுதான் உங்களை வந்து தேவையில்லாத ஒரு ப்ரொசீஜரில் வந்து தேவையில்லாமல் போய் அதனால் வர காம்ப்ளிகேஷன் இல்லாமல் தவிர்க்கக்கூடியது. ஸோ முதலாவது வந்து ஒரு மைல்டாக ஒரு நெஞ்சு வலி, உங்களுக்கு ஒரு ட்ரெட்மில் பண்ணுறாங்க, ட்ரெட்மில் பாசிட்டிவாக இருக்குது, ஆனால் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நல்லா தான் நடக்கிறீங்க, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. அப்படி போகும்போது உங்கள் டாக்டர் வந்து இந்த ட்ரெட்மில்லையும் உங்களோட நெஞ்சு வலி வந்ததையும் பார்த்த பிறகு இம்மீடியட்டாக உங்களுக்கு வந்து நாங்கள் கொரோனரி ஆஞ்சியோகிராம் செய்யத்தான் வேண்டும் அப்படின்னு சொன்னார்கள் என்றால் அது வந்து ஒரு தவறான கருத்தாகும். ஏன் அப்படின்னு நீங்கள் கேட்கணும். ஆனால் வந்து மோஸ்ட் ஆஃப் the பேஷண்ட்டுக்கு வந்து இது ரொம்ப லாஜிக்கலாக தெரியும். அது கரெக்ட் தானே டாக்டர், எங்கள் டாக்டர் என்ன சொன்னாங்கன்னா உங்களுக்கு கொரோனரி ஆஞ்சியோகிராம் செய்து எத்தனை அடைப்பு இருக்குன்றதை கண்டுபிடித்த பிறகு உங்களுக்கு நம்ம சிகிச்சையை கொடுத்துடலாம், அதனால் வந்து நீங்கள் இந்த ஆஞ்சியோகிராமை உடனே எடுத்துக்கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அது வந்து லாஜிக்கலாக கரெக்டாக தானே இருக்குது அப்படின்னு நம்ம யோசிக்க தோணும். இது ஏன் ஒரு தவறான கருத்துன்னீங்கன்னா, முதல்ல வந்து எந்தவித ஒரு வலியும் இல்லாமல் நன்றாக நடக்க முடியும், வலி எப்பொழுதோ தான் வருகின்றது அப்படி இருக்கவங்களுக்கு வந்து நேரடியாக கொரோனரி ஆஞ்சியோகிராம் செய்யக்கூடாது என்பது வந்து ஒரு கைட்லைன்லேயே இருக்கக்கூடிய ஒரு கூற்று தான். இது வந்து ஒரு ஒப்பீனியன்றது கிடையாது. அப்போ வந்து அடுத்த கேள்வி வந்து இப்போ நீங்கள் வந்து இந்த கார்டியாலஜிஸ்ட் மாதிரி இன்னொரு ஃபீல்டர் வச்சுக்கோ, கேஸ்ட்ரோ என்ட்ராலஜிஸ்ட். உங்களோட கேஸ்ட்ரோ என்ட்ராலஜிஸ்ட் வந்து நீங்கள் ஒரு அதே மாதிரி ஒரு நோயாளி வந்து வயிற்று வலிக்காக அவருக்கு போகும்போது எந்த ஒரு கேஸ்ட்ரோ என்ட்ராலஜிஸ்ட்டும் வந்து இமீடியட்டாக உங்களுக்கு எண்டோஸ்கோப் செய்து உங்கள் அல்சர் இருப்பதை நான் பார்த்த பிறகு தான் உங்களுக்கு அல்சருக்கு ட்ரீட் பண்ணணும்னு சொல்வது கிடையாது. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா உடனே ட்ரீட்மெண்ட்டை ஆரம்பிக்கிறாங்க. இதில் வந்து மோஸ்ட் ஆஃப் the patient வந்து க்யூர் ஆகிடுறாங்க. அப்போ வந்து அவர் வந்து ஒரு எண்டோஸ்கோபி செய்து அந்த அல்சரை பார்க்கணும்னு முடிவு செய்வதில்லை, ஆனால் சிகிச்சையை உடனே கொடுக்குறாரு. அந்த சிகிச்சையை கொடுத்த பிறகும் அல்சர் உண்டு, அல்சரில் ப்ளீடிங் இருக்கவங்களுக்கு மட்டும்தான் எண்டோஸ்கோப்பியை பரிந்துரைக்கிற செய்கிறாங்க. ஆனால் எங்கள் கார்டியாலஜியில் இது ஆப்போசிட்டாக இருக்குது. அப்போ அடுத்தது என்ன சொல்லலாம், நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க, இல்லை சார் அது ஜஸ்ட் ஒரு அல்சர் தானே, இது வந்து ஹார்ட் சம்மந்தப்பட்டது, உயிர் சம்மந்தப்பட்டது, அதனால் நாங்கள் பண்ணிக்கிறது நல்லது தானே அப்படின்னு நினைக்கலாம். ஆனால் அதுவும் வந்து ஒரு தவறான புரிதலாகும். ஏன்னா இந்த அல்சரும் கூட உங்கள் கேஸ்ட்ரோ என்ட்ராலஜிஸ்ட்டு அதை பற்றி உங்களுக்கு அவ்வளவா சொல்கிறதில்ல. அதே அல்சரும் வந்து பெர்ஃபரேட் ஆகலாம், ப்ளீட் ஆகலாம், அதனால் டெத்தும் வரலாம். ஆனால் அவங்க உங்களை பயமுறுத்துவது கிடையாது, இமீடியட்டாக ஒரு சிகிச்சையை கொடுத்து விடுகிறார்கள். அப்போ வந்து அல்சர் வந்து அவ்வளோ முக்கியம் இல்லை என்றால் நீங்கள் அடுத்தது என்ன பண்ணுவோம், ஒரு நியூராலஜிஸ்ட் பார்ப்போம். இப்போ வந்து ஒரு ஸ்ட்ரோக்குன்றது வந்து ஒரு ஹார்ட் அட்டாக் மாதிரி உலகமெங்கும் நடக்கக்கூடிய ஒரு இதுதான். ஸ்ட்ரோக்கும் ஹார்ட் அட்டாக் மாதிரி அதிகமாக நடப்பது. ஆனால் எத்தனை பேருக்கு ஸ்ட்ரோக் பேஷண்ட்டுக்கு வந்து இமீடியட்டாக வந்து செரிப்ரல் ஆஞ்சியோகிராம் செய்து ஸ்டென்ட் வைத்திருக்கிறார்கள். Most of the stroke பேஷண்ட்டை வந்து மெடிசன் கொடுத்தே குணப்படுத்துகிறார்கள். அப்படி இருக்கும் பொழுது ஒரு நியூராலஜிஸ்ட்டுக்கு இரத்த குழாயில் இருக்கும் அடைப்பை ஒரு ஸ்டென்ட்டோ ஒரு ஆஞ்சியோகிராமோ இல்லாமல் சரி செய்யும் பொழுது அதே விதை வந்து ஒரு கார்டியாலஜிஸ்டினால் ஏன் பண்ண முடியவில்லை என்பதுதான் முக்கியமானது. அப்போ என்னன்னா, முடியும், ஆனால் தேவையில்லாமல் நிறைய ஆஞ்சியோகிராம் செய்து கொள்ளப்படுகிறது. இதுதான் முதலாக ஒரு தவறான ஒரு கருத்தாகும். இப்போ சில பேஷண்ட் வந்து பரவாயில்லை, நாங்கள் வந்து ஆஞ்சியோகிராம் செய்து கொள்கிறோம் அப்படின்னாங்கன்னா அவங்களோட ரெண்டாவது தவறான கருத்துக்கு வராங்க. ரெண்டாவது தவறான கருத்துக்கள் என்னன்னா, ஆஞ்சியோகிராம் செய்தவுடன் உங்கள் டாக்டர் என்ன சொல்லுவாங்கன்னா, உங்கள் ரத்த குழாயில் ரெண்டு இடத்துல அடைப்பு இருக்குது, ஒரு இடத்துலையோ மூன்று இடத்துலையோ அடைப்பு இருக்குது, இமீடியட்டாக உங்களுக்கு பைபாஸோ ஆஞ்சியோபிளாஸ்டியோ செய்தே ஆக வேண்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது ரெண்டாவது தவறாகும். அப்போ வந்து பேஷண்ட்ஸ் பயப்படுறாங்க, இல்லை டாக்டர் நீங்கள் ரத்த குழாயில் அடைப்பை பார்க்குறேன்னு தான் சொன்னீங்க, நாங்கள் வந்து ஆஞ்சியோபிளாஸ்டி பைபாஸுக்கெலாம் ரெடியாக வரலையே அப்படின்னு சொல்லும்பொழுது, இல்லை உங்கள் ரத்த குழாயில் அடைப்பு இருந்தால் அதை சரி செய்வதற்கான ஒரே சிகிச்சை முறைன்னு பார்த்தீங்கன்னா ஒன்று ஸ்டென்ட் போட வேண்டும், இல்லைனா பைபாஸ் செய்தாக வேண்டும், இதில் ரெண்டு உங்களுக்கு செய்தே ஆக வேண்டும் என்று சொல்கிறார்கள். இதுவும் ஒரு தவறான கருத்தாகும். ஏனென்றால் எல்லா இரத்த குழாய் அடைப்புக்கும் சர்ஜரியோ ஸ்டென்ட்டோ தேவை கிடையாது. இங்கேயும் நான் வந்து குறிப்பாக சொல்ல விரும்புகிறேன், இது வந்து ஒரு ஒப்பீனியன் கிடையாது, இது உண்மை. ஏன்னா வந்து நிறைய ஆராய்ச்சிகளில் வந்து கிரிட்டிக்கல்னு சொல்லுவோம். உங்கள் டாக்டர்ஸ் வந்து எந்த ஒரு பிளாக்கேஜை வந்து கிரிட்டிக்கல்னு சொல்கிறாங்களோ அது வந்து மோஸ்ட்லி நான் கிரிட்டிக்கலாக இருப்பதற்கான வாய்ப்பு மிக மிக அதிகம். ஏனென்றால் ஒரு ஸ்டடி பண்ணியிருக்காங்க, ஃபேம், இந்த ஸ்டடியை வந்து நான் இங்கே கோட் பண்ணுறேன். அந்த ஸ்டடி மூலம் கிரிட்டிக்கல் பிளாக் 70 to 80% இருக்கும் பொழுது ரத்த ஓட்டம் நார்மலாக செல்லக்கூடும். அதனால தான் அந்த பேஷண்ட்டுக்கு இசிஜியில் சேஞ்சஸ் கிடையாது, அவர் நன்றாக வேலை செய்ய முடிகிறது, பம்பிங் ஃபங்க்ஷன்லையும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்கின்றார்கள். ஸோ இதுதான் வந்து ரெண்டாவது தவறான கருத்தாகும். இப்போ இந்த ரெண்டாவது தவறான கருத்தை கொடுத்த பிறகும் நீங்கள் வந்து ஒரு சர்ஜரியோ ஆஞ்சியோபிளாஸ்டிக்கோ ஒத்துக்கொள்ளவில்லை என்றால் இமீடியட்டாக மூன்றாவது தவறான கருத்துக்களை கொண்டு வருகிறார்கள். இந்த மூன்றாவது தவறான கருத்து என்ன என்றால், உங்களோட வாழ்க்கை இந்த ஆஞ்சியோபிளாஸ்டிக் சர்ஜரியை இப்பொழுது நான் செய்யவில்லை என்றால் முடிந்துவிடும், உங்கள் வாழ்க்கை என்னப்படுகிறது, உங்களுக்கு ஒரு வாரமோ ரெண்டு வாரமோ இல்லைனா மேக்சிமம் சில மாதங்கள் தான் இருக்க முடியும், அதனால் இமீடியட்டாக ஸ்டென்ட்டை போட்டுருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதுவும் தவறாகும். இங்கேயும் நான் குறிப்பிட்டு சொல்ல விரும்புகிறேன், இது என்னோட ஒப்பீனியன் கிடையாது. இந்த மாதிரி ஏர்லியர் சர்ஜரின்னு சொல்லுவாங்க. அதாவது வந்து இப்போ நல்லா தான் இருக்கிறீங்க, இப்போமே சர்ஜரியோ ஸ்டென்ட்டோ செய்து கொள்வதன் மூலம் உங்களுக்கு ஃப்யூச்சரில் பிரச்சனை வராது, அதனால் இமீடியட்டாக பண்ணுங்கள் அப்படின்னு சொல்கிறது வந்து உண்மையாக தவறான ஒரு ரெக்கமெண்டேஷனாக பார்த்தீங்கன்னா டெஃபினட்டாக இது தவறு. ஏனென்றால் இங்கேயும் இது என்னோடய ஒப்பீனியன் கிடையாது, இதில் சில குறிப்புகளை சொல்ல விரும்புகிறேன். நிறைய ஸ்டடீஸு இப்போ ரீசெண்டாக இஸ்கீமியா என்ற ஒரு ட்ரையல், கரேஜ் என்ற ட்ரையல், இந்த எல்லா ட்ரையல்களையும் வந்து பைபாஸ் ஆஞ்சியோபிளாஸ்டி செய்வதனால் உயிரை காப்பாற்ற முடியாது, அதே நேரத்தில் ரொம்ப நாள் வாழ வைக்கவும் முடியாது. அப்படி இல்லாமல் மருந்து மாத்திரைகள் லைஃப் ஸ்டைல் செய்து கொண்டாலே போதுமானதாகும் என்று நிறைய ஆராய்ச்சிகள் வந்துவிட்டது. அதனால் ஒரு பேஷண்ட் வந்து இந்த மூன்று இதும், அதாவது உடனே ஆஞ்சியோகிராம் செய்து கொள்வது, ஆஞ்சியோகிராம் செய்தவுடன் உடனே ஆஞ்சியோபிளாஸ்டியோ பைபாஸோ செய்து கொள்வது, அப்படி இல்லைவென்றால் உங்கள் உயிருக்கு வந்து உத்தரவாதம் தர முடியாது, உங்களுக்கு இறப்பதற்கான சான்ஸ் அதிகம் என்பது இவையெல்லாம் வந்து நன்றாக தெரிந்து கொண்டு ரிஸ்க்கும் பெனிஃபிட்டும் தெரிந்து கொண்டு ஒரு செகண்ட் ஒப்பீனியன் இல்லாமல் செய்து கொள்வதை தவிர்க்க வேண்டும்.